திருப்புகழ் 592. நீலமஞ்சான குழல் மாலை வண்டோடு கதி நீடு பந்தாடு விழியார் பளிங்கான நகை நீல பொன் சாப நுதல் ஆசையின் தோடு அசையும் நீள் முகம் தாமரையினார் மொழிந்து ஆர மொழி நேர் சுகம் போல கமுகான கந்தாரர் புயம் நேர் சுணங்கு ஆவி கிளை ஏர் சிறந்தார் மலை இரண்டு போல நீளி பங்கோடி இளநீர் தேனிருந்து ஆர முலை நீடல் அங்கார சரமோடு அடைந்தார் மருவி நீள் மணம் சாறு பொழியா வளம் போது இவையின் நீல வண்டு ஏவிய நல் காமன் அங்கார நிரை நேச சந்தான அல்குல் காம பண்டாரமுதை நேரு சம்போகரிடை நூல் ஒளிர்ந்து ஆசை உயிர் சம்பை ஆரம் சாலு பொன் தோகை அமை பாலிதம் சூழ் சரண தாழ் சிலம்போலமிடவே நடந்து ஆன நடை சாதி சந்தான் எகின மார்பர் அம் தோகை என தான் எழும் கோல விலை மாதரின் பார் கலவி தாவு கொண்டே கலிய நோய்கள் கொண்டே பிறவிதான் அடைந்தாழும் அடியேனிடம் சாலும் வினை அஞ்சி ஓட தார் கடம்பாடு கழல் பாத செந்தாமரைகள் தாழ் பெரும் பாதை வழியே படிந்தே வருகு தாபம் விண்டு விண்டே அமுதவாரி உண்டே பசிகள் தாபமும் தீர துகில் போல் நிறம் கால் கொள் உரு சாரவும் ஜோதி முருகா எனும் காதல் கொடு தான் இருந்து ஓத இரு ஓர் அகம் பேறு உருக விஞ்சை தாராய். சூலி என் தாய் கௌரி மோக சங்காரி குழை தோடு கொண்டாடு சிவகாம சுந்தாரி நல தூள் அணைந்தாளி நிருவாணி அங்காளி கலை தோகை செந்தாமரையின் மாது நின்றே துதிசெய் தூய அம்பா கழை கொள் தோழி பங்காள கிருபை தோய் பரன் சேய் எனவுமே பெரும் பார் புகழும் விந்தையோனே சூர சங்கார சுரர் லோக பங்கா அருவர் தோகை மைந்தா குமரவேள் கடம்பார தொடை தோள கண்டா பரமதேசிகந்தா அமரர் தோகை பங்கா என வேதாகமம் சூழ் சுருதி தோதகம் பாட மலை ஏழு துண்டாய் எழுவர் சோரி கொண்டு ஆறு வர வேலெறிந்தே நடனமும் கொள் வேலா.
மாலியன் பார ஒரு ஆடகன் சாக மிகு வாலியும் பாழி மரமோடு கும்பாகணனும் ஆழியும் கோர வலி இராவணன் பார விடும் ஆசுகன் கோல முகிலோனும் உகந்து ஓதி இடையர் மாதுடன் கூடி விளையாடு சம்போக திரு மார்பகன் காண முடியோன் அணங்கான மதி ஒன்றும் ஆனை மார்புடன் கோடு தனபாரமும் சேர இடை வார் துவண்டு ஆட முகமோடு உகந்து ஈர் ரச வாய் இதம் கோதி மணி நூபுரம் பாட மன ஆசை கொண்டாடு மயிலாழி துங்கா குரவி மாது பங்கா மறை குலாவு செங்கோடை நகர் வாழ வந்தாய் கரிய மால் அயன் தேவர் புகழ் தம்பிரானே. ஜோதி முருகா எனும் காதல் கொடு தான் இருந்து ஓத இரு ஓர் அகம் பேறு உருக விஞ்சை தாராய். பொது மகளிரின் அங்கலாவண்யங்கள் விஸ்தாரமாக விவரிக்கப்படுகிறது. முதல் பாதி. கடப்ப மாலை அசைகின்ற கழலணிந்த அடித்தாமரையை விரும்பி அந்த பெரிய பாதையாம் நெறியில் ஆழ்ந்து பொருந்தி அடுத்து வரும் ஆசைகளை ஒழித்து அமுத வெள்ளத்தை பருகி பசியும் தாகமும் ஒழிய பவழம் போன்ற சிவந்த நிறமும் ஒளியுடைய புருவமும் பொருந்த ஜோதி முருகா என்று சொல்லும் பக்தி ஒன்றையே கொண்டு மன அமைதியுடன் இருந்து ஓத பெருமை பொருந்திய ஒப்பில்லாத மனம் பெறும் பேறுபடியான ஞானத்தை எனக்கு அளித்து அருளல் வேண்டும். சூலி என் தாய் கௌரி மோக சங்காரி குழை தோடு கொண்டாடு சிவகாம சுந்தாரி நல தூள் அணைந்தாளி நன்மை வாய்ந்த விபூதியை அணிந்தவள். திகம்பரி காளி கலைமகளும் சிவந்த தாமரையில் வீற்றிருக்கும் லட்சுமியுமாகிய இருவரும் நின்று துதிக்கின்ற தூய்மையான தாய். மூங்கில் போன்ற தோளை உடையவளான பார்வதியை ஒரு பங்கில் கொண்ட சிவபெருமான் திருவருள் நிறைந்தவர். அத்தகைய சிவபெருமானின் மைந்தன் என்று பெரிய உலகத்தவர் புகழ்கின்ற வியப்புக்கு உரிய வள்ளலே. விந்தையோனே பங்காளா கிருபை தோய் பரன் சேய் எனவுமே பெரும் பார் புகழும் விந்தையோன், சூரனை அழித்தவனே, வானவர் உலகத்துக்கு வேண்டியவனே, கார்த்திகை பெண்களின் அறுவரின் மைந்தனே, குமரனே, வேளே, கடம்ப மலர் நிறைந்த மாலை அணிந்த தோளை உடையவனே, வீரனே, சிவனுக்கு குருவே, அழகுடையவனே, தெய்வ யானை என்னும் தேவ மங்கையின் கணவனே என்று வேதங்களையும் ஆகமங்களையும் ஆய்ந்த தேவர்கள் முறையிட்டு தம் வருத்தத்தை எடுத்து கூற ஏழு மலைகளும் துண்டாகப் பொடிபட அம்மலைகளில் எழுந்திருந்த அசுரர்களின் இரத்தம் பெருகி ஆறாய் ஓட வேல்படையை செலுத்தி நடனம் செய்த வேலவனே. மால்யவான் இறக்கவும் ஒப்பில்லாத இரணியன் மடியவும் வன்மைமிக்க வாலி மாயவும் வாலியும் வன்மை உடைய ஏழு மராமரங்களும் கும்பகர்ணனும் கடலும் பயங்கரமான வன்மை உடைய இராவணனும் இறக்கும்படியும் விடுத்த அம்பை உடையவனான மேக நிறம் கொண்டவனும் மனமகிழ்ச்சியுடன் துதிக்கும் இடைச்சியருடன் கூடி விளையாடி இன்பம் துய்த்தவனும் இலக்குமியை மார்பில் கொண்டவனும் பொன்முடி உடையவனுமாகிய திருமாலின் மகளான அறிவுடைய தெய்வ யானையின் மதி ஒன்றும் ஆனை மார்புடன் கோடு தனபாரமும் சேர. வள்ளியம்மையும் திருமாலின் மகளானதால் அறிவுடைய தெய்வ யானையின் அல்லது வள்ளியம்மையின் தனபாரமும் சேர இடை துவண்டார் இடை வார் துவண்டு ஆட முகமோடு உகந்து திருமுகத்தில் மகிழ்ந்து கருணாரசத்துடன் வாயினின்று இனிமையாய் வரும் இதழ் ஊறலை சிறிது சிறிதாகப் பருகி இரத்தினச் சிலம்பு ஒலிக்க மணி நூபுரம் பாட மன ஆசை கொண்டாடு மயிலாளி. மயில் ஊர்தியை உடையவனே, உயர்ந்தவனே, வள்ளியம்மையின் கணவனே, வேதம் முழங்கும் திருச்செங்கோடு வாழ வந்தவனே, கரிய நிறமுடைய திருமாலும் நான்முகனும் தேவர்களும் புகழ்கின்ற தம்பிரானே. ஜோதி முருகா ஜோதி முருகா ஜோதி முருகா எனும் காதல் கொடு தான் இருந்து ஓத இரு ஓர் அகம் பேறு உருக விஞ்சை தாராய். ஒப்பில்லாத மனம் பெரும் பேறு பெறும்படியான ஞானத்தை எனக்கு அளித்து அருள வேண்டும் என்று வேண்டியவாறு.